எல்லாம் அல்ல எங்களூர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளி அம்மனுடைய அருளாசியோடு இன்று சோதிட ஆர்வலர்கள், தொழில்முறை சோதிடர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் 43 வயது ஆகியும் திருமணமாகாத ஒரு நபருடைய ஜாதகத்தை ஒரு உதாரண ஜாதகமாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு விளக்கலாங்கிற எண்ணத்தில் இந்த வீடியோ பதிவுக்கு வந்துள்ளேன். அவருடைய ஜாதகம் அந்த நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதாவது 17/4/1982 அவர் பிறந்திருக்கிறது. 17/4/1982 11 மணி அளவில், அதாவது பகல் 11 மணிக்கு அவர் பிறந்திருக்கார். அவர் பிறந்தப்ப அவர் ஜாதகம் அந்த சைடில் ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். மிதுன லக்கணம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம். இவருடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் ராகு, 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி ரெண்டுமே வக்கரம். செவ்வாயும் வக்கரம், சனியும் வக்கரம். செவ்வாய் வந்து 10 டிகிரி 40 கலை, சனி வந்து 24 டிகிரி 4 கலை. ஒரு 14 டிகிரி வித்தியாசத்தில், அது 50% அளவு ஒன்றே ஒன்று பாதிச்சு கொள்ளுது. அப்போ இந்த 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி, அதே மாதிரி 5ஆம் இடத்துல குரு வக்கரம், 7ல் கேது, 8ல் வந்து சந்திரன் மகர ராசி, 9ல் சுக்கிரன், 11ல் சூரியன் புதன். இப்போ அவர் சாதகருக்கு இப்போ அட்பிரசன்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அவருக்கு குரு தசையில் சுக்கிர புத்தி நடக்குது. இப்போ அட்பிரசன்ட் அவருக்கு நடக்கிறது வந்து குரு தசையில் சுக்கிர புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இவருக்கு ஏன் லேட்டு 42 வயது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறப்ப, முக்கியமாக ஒரு ஜாதகத்துக்கு எது கட்டாலும் லக்கணம் கட்டக்கூடாது. லக்கணம் கட்டாலே போச்சு. இவருடைய ஜாதகத்தை நல்லா கவனிக்க. மிதுன லக்கணமாக இருந்து லக்கணத்தில் ராகு, அடுத்தபடியாக 4ஆம் இடத்துல செவ்வாய் சனி, தன் சுகம் தாய் சுகம் கல்வியால் சுகம் வண்டி வாகன சுகம்னு சொல்லக்கூடிய எல்லா சுகங்களையும் அடையக்கூடிய அந்த இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்துருந்தா எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்தையும் பார்க்குற இடத்தையும் கெடுக்கும். அப்போ 4ஆம் இடத்துல இருந்து செவ்வாய் சனி இருந்தப்ப தன் சுகத்தை இவருக்கு வியாதி பிணி பீடை முடியாமவே இருப்பார். தாயால் ஆதாயம் இல்லை. அதுக்கு அடுத்தபடி பெரிய கல்வியாலும் பெரிய அளவுக்கு இன்னமும் ஆதாயம் வரல. படிச்சிருக்காரு. புதன் நல்லாக சூரியன் புதன் லாபத்தில் இருந்தனால படிச்சிருக்காரு. ஆனால் படித்த படிப்பாலும் லாபம் இல்லை. தொழில்ஸ்தானமான 10ஆம் இடத்துல செவ்வாய் சனி பார்க்கறதுனால சொந்த தொழிலும் இவருக்கு கிடையாது. இப்படி ஒரு நிலை.
இவருக்கு வந்து இப்போ லக்னத்தில் ராகு இருந்து சனி செவ்வாய் ரெண்டு இணைஞ்சு சனி செவ்வாயோடு இணைஞ்ச சனி 10ஆம் பார்வையாக லக்னத்தில் உள்ள ராகை பார்க்குது. இது மாதிரி பாவத்துவமான அமைப்பில் ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்டாக என்னென்னா குரு பகவானும் அந்த இடத்த பார்க்குறாரு. வக்கிரம் பெற்று குரு பகவானும் அந்த இடத்த பார்க்க பெறுறது தான் ஓரளவு வந்து அந்த சமாளிக்கக்கூடிய தன்மையை அவர் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்குது. இப்போ திருமணஸ்தானம் அப்படிங்கிறப்ப 1 2 7 8ஆம் இடம் முக்கியமாக. லக்கணத்தில் ராகு இருந்து சனி, ஓகேங்களா, அது ஒரு முக்கியமாக ஒரு பாதிப்பு. லக்கண பாவகம் அப்படியே குரு பார்க்கறதுனால கல்யாணம் நடக்கும், அவ்வளவுதான் சொல்கிறோம். இருந்தாலும் அது பாதிப்பை கொடுத்துருச்சு. அடுத்தபடியாக 7ஆம் இடத்துல தான் கேது. ராசிப்படி பார்க்கப்படும் பொழுதும் ராசிக்கு 2ல் சுக்கிரன், சுபக்கிரகமாக சுக்கிரன் இருந்தாலும் 2ஆம் அதிபதியான சனி வந்து செவ்வாயோடு சேர்ந்திருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக ராசிக்கு 7ஆம் இடம் சந்திரன் வந்து ராசியிலே இருக்கார். அது ஒரு பக்கம் பரவாயில்ல. தாம்பத்திய சுகத்தை புத்திரபாக்கியத்தை தரக்கூடிய குருவும் சுக்கிரனும் ஒன்றை ஒன்று பார்த்துக்கிறாங்க. குரு 5ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குது. அது குரு 5ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. சுக்கிரன் அது எப்படின்னா குரு தான் 5ஆம் பாவனை சுக்கிரன் பார்வையை பார்த்து கொண்டு இருக்கிறாரு. அது வக்கரம் பெற்ற நிலைகளில் பகை வீட்டில் இருந்து அங்கே பார்க்கக்கூடிய பார்வை வந்து ஓரளவு எப்படி முழுமையான ஒரு சுபத்தன்மையுடைய பார்வையாக இல்லாத தரத்துலையும், அதுக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கியமான காலகட்டங்களில் அவர் ராகு தசையை சந்தித்தார். ராகு லக்கணத்தில் ராகு இருந்ததுனால ராகு தசையே வந்து ஏன்னா 9/9/1998லேருந்து 9/7/98லேருந்து 6/7/2016 வரைக்கும் நினைக்கிறேன். அது மாதிரி அமைப்புகளில் அவருக்கு வந்து ராகு தசையும் வேறு நடந்தது. இந்த ராகு தசை நீண்ட காலம், அதாவது நீண்ட நெடிய காலங்கள் அவருக்கு இருந்தது. ஏன்னா பிறந்தப்போ சந்திர தசை 8 வருஷம் 2 மாதம், செவ்வாயில் 7 15, அப்போ 18 15 அப்படிங்கிற 15 8 23 33 வயது வரைக்கும் இந்த ராகு தசை இருந்து, அடுத்தபடியாக குரு தசை. குரு லக்கணத்துக்கு 7 கூடியவராக இருந்தும் திருமணத்தை கொடுக்காம லேட்டாகி கொண்டே இருக்குது. வக்கரம் பெற்ற நிலைகளில் இந்த குருவால் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு திருமணத்தையும் கொடுக்கலை. என்னிடம் அவர் சாதம் பார்க்க வரும்போது குருதசையில் அவருக்கு சுக்கிர புத்தி நடந்துருச்சு. அதாவது 20/5/2024லேருந்து 19/1/2027 வரைக்கும். அது வந்து குருதசையில் சுக்கிர புத்தியோ சுக்கிரதசையில் குரு புத்தியோ தாம்பத்திய சுகம் மறுக்கப்படும் அப்படிங்கிற வகையில் இன்னும் திருமணம் லேட்டாகக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சார் அடிப்படையில் அவருக்கு 7.5 சனி, மிதுன லக்கணத்துக்கு பாதகாதிபதி அமைப்பில் பாதகாதிபதி தசையாக அது செயல்படுகிறது. ஆனால் அளவில் பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தால் கூடுதலான பாவத்தை கொடுத்துருப்பார்.
அந்த வகையில் பாதகாதிபதி திசையாகவும் லக்கணாதிபதி புதனுக்கு பகைக்கிரகங்கிற வகையிலையும் யோக தசை அல்லாத அமைப்புகள்லையும் ஏழரை சனி அவருக்கு அதாவது ரெண்டாவது ரவுண்டாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் ஏழரை சனியும் அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறனாலையும் இதுவரைக்கும் அவருக்கு வந்து திருமணம் நடக்கலை. உடனே திருமணம் நடக்குமாங்கிறதுக்கு குருதசையில் சுக்கிர புத்தி நடப்பில் இருக்கிறனால ஒரு 2027க்கு பிறகு தான் அவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னு வந்து ஏன்னா ஓரளவு இந்த சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய குரு சுக்கிரனை வந்து குரு பார்க்குறதும் லக்கணத்தில் ராகு இருந்து சனியால் 10ஆம் பார்வையால் பார்க்கப்பட்டாலும் சனி செவ்வாய் ராகுவோட காம்பினேஷன் அங்கே இருந்தாலும் அந்த இடத்த குரு பார்க்கறதுனால முதல்ல கெடுத்து பிறகு கொடுப்பார் அப்படிங்கிற வகையில் பின்னால் திருமணத்தை கொடுப்பார் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த ஜாதகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. அதுக்கு அடுத்தபடியாக இவருக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. கேட்ட பொழுது இவருக்கு வந்து சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா சிம்மமும் சூரியனும் வலுத்திருக்காரு. சிம்மத்தில் வந்து பல சுக்கிரன் பகவான் சுபகிரகம் பார்க்குது. சிம்மாதிபதியான சூரியன் வந்து 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று குரு பகவானால் பார்க்கப்படுறாரு. லக்னாதிபதியும் சுகாதிபதி வேறு இணைஞ்ச அமைப்புகளில் இவருக்கு வந்து குரு தசையில் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி இப்போ சுக்கிர புத்தி நடக்கிறதுனால சூரிய புத்தியில் அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பையும் அவருக்கு சொல்லி அமைச்சோம். பெரும்பாலும் 2027க்கு பிறகு ஒரு வாழ்க்கை கொஞ்சம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத சொன்னோம். பெரும்பாலும் அதான் திருமணங்கிறப்ப 1, 2, 7, 8ஆம் இடம் கொண்டு சனி செவ்வாய் பார்க்கறது இருக்கிறது அல்லது ராகு கேது இருக்கிறது, இது போன்ற அமைப்புகளில் அவங்களுக்கு வந்து மேரேஜ் டிலே ஆகிட்டே இருக்கும். அதுக்கு தசாபுத்திகளும் ஒத்துழைக்கணும். லக்கணாதிபதி ரொம்ப கெடக்கூடாது. இந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதி கெட்டதுனால ஒரு சோம்பேறித்தனம் சுறுசுறுப்பில்லாத்தனமும் அவர்கிட்ட உண்டு. எதையும் மெத்தன போக்காக இருக்கக்கூடிய அமைப்பு, அம்மா அப்பாவால் பெரிய ஆதாயம் இல்லாத நிலை போன்ற எல்லா விஷயங்களையும் இந்த ஜாதகம் இவருக்கு கொடுத்தது அப்படிங்கிறத விளக்குறதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டேன். அன்புக்குரிய சோதிட ஆர்வலர்களே, இது போன்ற ஜாதக பலன் விளக்கமாக தெரிந்து கொள்ளவும் சோதிடம் தொடர்பான பல விஷயங்களை தெரிந்து கொள்ள என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். மேலும் நான் போன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9715189647, 9715189647, இதுதான் WhatsApp number. Google Pay, cell number, PhonePe எல்லா நம்பரும் இதுவே தான். இந்த நம்பருக்கு தான் நீங்கள் உங்களுடைய பிறப்பு விவரங்களை தந்தால் போன் வழியாகவே ஜாதக பலன் பெறலாம், அல்லது வீடியோ கால் மூலம் பெறலாம், வாய்ஸ் மெசேஜ் மூலமாக ஜாதகம் செய்து அனுப்பப்படும். மேலும் இறையலால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்குது. புத்தகத்தோட விலை வந்து 965 ரூபா. புத்தகம் மொத்தம் பக்கம் 869 பக்கம். நல்ல குவாலிட்டியான பேப்பர் தான். தேவைப்படுறவங்க புத்தகத்துக்கு 965, கொரியருக்கு 70, மொத்தம் 1035 ரூபா என் ஜிபேக்கு பண்ணால் அட்ரஸ் தந்தால் வீட்டுக்கே புத்தகத்தை அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம். எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி அதென்றும் பரிய பராபரமே. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.